ஜீவகாருண்யம் முழு பரிமாணமும் பிரம்மாண்டமும் பாகம் 2. ஆன்ம நிலை என்பது போது நோக்கம் கொண்டது என்பதால் எத்தேவரையும் நின் சாயையாகவே பார்த்தேன் என்று கூறுகின்றார். எல்லாம் ஒன்று ஒருமை என்பதெல்லாம் நாம் ஆன்ம நிலைக்கு வந்த பின் தான் கைகூடுமே அல்லாது ஜீவநிலையில் இருக்கும் வரையில் சாத்தியமே இல்லை என்பது உண்மை. ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகளின் நிலத்தில் தன் பிரயாசை இன்றியே பயிர்கள் தாமே விளையும், எல்லாம் தானாகவே நடக்கும், கை கூடும் என்று கூறுவதன் உட்கருத்து ஆன்ம நிலையைத்தான். ஆன்ம நிலையில் எல்லாம் தானாகவே நடக்கும், இனிதே நடக்கும் ஜீவகாருண்யத்தின் பிரம்மாண்டம் ஆகும். ஆன்ம நிலையில் இருந்தால் இருந்த இடத்தே உலக நடப்புகள் யாவும் ஒரு நொடி பொழுதில் காண்பிக்கும். இதைத்தான் வள்ளலார் மேட்டுக்குப்பத்தில் இருந்து கொண்டு வடலூரில் சத்தியஞான சபையின் கட்டுமான பணியை மேற்பார்வை செய்தார் என்பதும் அங்கிருந்தே சில பல திருத்தங்களை சொல்வார் என்றும் கூறுவர். ஜீவகாருண்யத்தின் பிரம்மாண்டம். ஜீவகாருண்யத்தின் பலனாக நாம் ஆன்ம நிலையை அடைந்து விட்டால் நம் அறிவு விசாலமாகி அண்ட அண்டங்களைக் கடந்து விளங்கும். கண்ணில் மறைப்பாகிய மாயாமலம் நீங்கிவிட்ட படியால் எல்லாம் பட்ட பகல் போல் விளங்கியும் நம் அறிவு அண்டங்களைக் கடந்தும் விளங்கும். இதனைத்தான் வள்ளலார் முதலில் எனக்கு அற்ப அறிவு இருந்தது, இப்போது என்னறிவு அண்டண்டங்களுக்கு அப்பாலும் விளங்குகின்றது என்கின்றார். இதன் உட்பொருள் ஜீவநிலையில் அறிவு அற்ப அறிவாக இருக்கும், ஆன்ம நிலையில் அண்டாண்டங்களைக் கடந்து விளங்கும். தான் ஜீவநிலையிலிருந்து ஆன்ம நிலைக்கு ஏறிவிட்டேன் என்று வள்ளல் உறுதிப்படுத்துகின்றார். இதனை புரிந்து கொள்ளாமல் வள்ளலார் தனக்கு அற்ப அறிவு இருந்தது என்று கூறியது தன்னை தாழ்த்திக் கொள்ளவே என்றும், தற்சுதந்திரம் இன்மை என்றும், தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமை என்றும் எழுதுவது யாவும் பேதைமை. கண்ணில் மறைப்பாகிய மாயாமலம் விலகினால் தேகத்தின் விரிவையும் தேசத்தின் விரிவையும் கண்கள் காட்டும். இதைத்தான் வள்ளலார் உலகமெல்லாம் என்ற ஒரு வார்த்தைக்கு விளக்கமாக மெய்மொழி பொருள் விளக்கம் எழுதி அதில் தத்துவ உலகங்களை 80 முதல் 90 வரை பக்கங்களுக்கு அண்டங்களின் விரிவை எடுத்துக் கூறுகின்றார். தேகத்தின் விரிவு பிண்ட அனுபவ இலக்கணமாக உரை நடைப்பகுதியில் விவரிக்கின்றார். மேற்கூறியவைகள் யாவுமே ஆன்ம நிலையில் மட்டுமே சாத்தியம். ஆன்ம அனுபவங்கள் ஆன்ம நிலையில் மாயாமலம் காரியப்படாது ஆகையால் ஸ்தூல கண்களுக்கு எல்லாம் பட்ட பகல் போல் வெளிச்சம் ஆகிவிடுகின்றது. சுத்த சன்மார்க்கிகளுக்கு மண்ணாசை, போனாசை, பெண்ணாசை கூடாது என்று கூறுகின்றார். ஜீவநிலையில் எல்லோருக்கும் இம்மூன்றும் வெவ்வேறு அளவுகளில் இருக்கும். அதுவே நாம் ஆன்ம நிலைக்கு முன்னேறிவிட்டால் இம்மூன்றும் தானாகவே அற்றுப் போய்விடும். ஏனெனில் ஆன்மா ஆசையற்றது.
இதன் மூலம் வள்ளலார் நம்மை மறைமுகமாக ஆன்ம நிலைக்கு ஏறி வாருங்கள் என்று அழைக்கின்றார். ஆகஸ்டு ஜீவகாருண்யம் என்பது முத்தி ஆகிய ஆன்ம நிலையை கொடுப்பதும் சித்தி ஆகிய பல்வகை பேரின்பங்களையும் முத்தேக சித்தியை கொடுப்பதும் ஆகும். இதுவே ஜீவகாருண்யத்தின் பரிமாணமும் பிரம்மாண்டமும் ஆகும். நன்றி.